ரொம்ப சிம்பிளாக சுவையாக நம்ம கிராமத்து ஸ்டைலில் பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு துவரம் பருப்பும் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பைத்தம் பருப்பும் வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். வாஷ் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம கடைய போகிறோம்ல, சாம்பாருக்கு வெட்டுற மாதிரி கொஞ்சம் பெருசாக கூட வெட்டிக்கலாம். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பீர்க்கங்காய், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசிலுக்கு அப்புறமா இறக்கிட்டு கடைஞ்சிட்டு தாளிச்சிடணும்னா சூப்பராக ரெடி ஆகிடும் பீர்க்கங்காய் கடையல். இது களி நல்லாயிருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நமக்கு எப்படி வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு எப்படி பிடிக்குதோ ஈஸியாக சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் பீர்க்கங்காய் கடையல்.